தமிழக முதலமைச்சர் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை பெரியமேடு கண்ணப்பர் திடல் பகுதியில் 400 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் கலந்து கொண்டு அரிசி, போர்வை, கைலி, சேலை, பாய் உள்ளிட்ட நலத்திட்ட பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன், முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவை எழும்பூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் சென்று மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் கட்டளையிட்டதால் அவர் பிறந்த நாளை பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு விழாக்களை அமைக்க வேண்டும், நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்பது அவர் விருப்பம். நேற்று அரசியலுக்கு வந்த அரசியல் கத்துக்குட்டிகள் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் தொடங்குகிறார்கள். தொடங்கும் அரசியல் கட்சிகள் மக்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. திமுக தான் மக்கள் பக்கம் இருக்கிறது. நேற்று அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டு நாளைக்கு நான் தான் முதல்வர் என்று சொல்பவர்களிடம் இவ்வளவு நாள் நீ எங்கே போயிருந்தாய் என்று நீங்கள் தான் கேட்க வேண்டும். விஜய் கட்சி குழந்தை நிலையில்தான் உள்ளது. மேலும் தவழனும், வளரனும், நடக்கணும். ஆகையால் இதை நாங்கள் காமெடியாகத்தான் பார்க்கிறோம். வாக்கை சிதைப்பதற்காக மட்டுமே விஜய் கட்சியை தொடங்கி அவரது முதலாளி மோடி சொல்லும் பேச்சை கேட்டு செயல்பட்டு வருகிறார் என்பதே உண்மை. முதலில் மக்களுக்காக பொது சேவையில் ஈடுபட வேண்டும். நேற்று முளைத்த காளான் போன்று திமுகவை எதிர்த்து பேசுவது சரியல்ல. 2026இல் முதலமைச்சராவேன் என்று சினிமா பட ஜோக் விடாதீர்கள். எடப்பாடி பழனிசாமி மோடி கூட்டணி என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அதிமுகவிற்கு பிஜேபி கூட்டணி இல்லை என்று கூறுகிறவர்கள் ஏன் நடுராத்திரியில் தீவிரவாதி போல் சந்தித்து பேச வேண்டும்? முன்பு எல்லாம் முக்காடு போட்டு சென்றவர் தற்போது முக்காடு இல்லாமல் நேரடியாக சென்று பேசுகிறார் என்பது மட்டும்தான் உண்மை என்றார்.